அனைவருக்கும் வணக்கம். பழனி முருகனின் அருளால் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, மேச ராசியில் பிறந்தவர்களுடைய குணங்கள் என்ன, இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டால் எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசி என்பது காலச்சக்கரத்தின் முதல் ராசி அடையாளம் மற்றும் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தலைமை, நம்பிக்கை, ஆற்றல், ஆர்வம் மற்றும் உறுதிப்பாட்டை வழங்கக்கூடிய வகையில் இருக்குது. மேசராசிக்காரர்கள் முக்கிய பண்புகளில் ஒன்று மேசராசியில் பிறந்தவர்கள் பணிகளையும் விஷயங்களையும் மிகவும் திறமையாக ஒழுங்கமைக்கின்றவர்கள். இந்த ராசி நெருப்பின் உறுப்பு என்று கருதப்படுது. மேசராசிக்காரர்களுக்கு மனதளவில் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். இவர்களுக்குள் உற்சாக உணர்வு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் தலைமைத்துவம், நம்பிக்கை, நேர்மறை உற்சாகம் போன்ற பலங்களாகும். பலவீனங்கள் அப்படின்னு பார்த்தா உணர்ச்சி, மனநிலை, அடிக்கடி மாற்றம், கோபம். மேசராசிக்காரர்களுக்கு பிடித்தது அப்படின்னு பார்த்தா பிரதிநிதித்துவப்படுத்த விருப்பம், பொழுதுபோக்கு. பிடிக்காதது அப்படின்னு பார்த்தா சலிப்பு, தோல்வி, கவனச்சிதறல் ஆகியவை. மேசராசியில் பிறந்தவர்கள் முதல் இடத்துல இருக்கக்கூடியவர்களாக விரும்பக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்கள் மிகவும் நம்பிக்கையுடன் இருப்பாங்க. மேசராசிக்காரர்களுக்கு இயற்கையில் மனக்கிளர்ச்சி உடையவர்கள். ஒவ்வொரு பணியுமே மிக வேகமாக செய்ய விரும்பக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களின் முடிவெடுக்கும் செயல்திறன் விரைவானது. ஆனால் அவர்கள் முடிவெடுக்கும் சக்தி இல்லாததை காணலாம். அவர்கள் ஆற்றல் மிக்கவர்கள், சிறந்த மனமுடையவர்கள், போட்டியாளர்கள் மற்றும் எப்பொழுதுமே வாழ்க்கையின் அனைத்து துறையிலுமே சிறந்தவர்களாக இருக்க விரும்புவாங்க. நெருப்பு அடையாளமாக இருப்பதால் நீங்கள் ஆற்றல் மிக்கவர்கள். உங்களுடைய மனதில் துணிச்சலுடன் எதையுமே செய்ய விரும்புபவர்கள். சில நேரங்களில் உங்களுக்கு நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவர்கள் சிவப்பு நிறத்தை ஈர்க்கிறது. இவர்களை பாதிக்காத உங்களுடைய பேச்சு அவர்களுக்கு முன்னால் சிறந்து திறந்து வைப்பது அவசியம். மேசராசியில் பிறந்தவர்கள் அவர்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை வெளிப்படையாக சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே எப்படியாப்பட்ட ஒரு கல பலன்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், கேது, புதன், சப்தஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி, ராகு என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் ராசிநாதன் செவ்வாய் சப்தஸ்தானத்தில் இருந்து ராசியை பார்க்கிறார். அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். காரியங்களில் தொய்வு ஏற்பட்டாலுமே முடிவில் நன்மை உங்களுக்கு நடக்கும். மன சஞ்சலங்கள் நீங்களாம். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்குது. அதே நேரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் பிடிக்காத கூடுதலாக அலைய வேண்டி இருக்கும். அரசாங்க நிலையில் அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது பணிகளை தாமதம் இல்லாமல் முடிக்க பாடுபடுவாங்க. இந்த காலகட்டத்தில் குழந்தைகளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தைகளால் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. நினைத்ததை சாதிக்கும் மன வலிமை உண்டாக்கலாம். கலைத்துறையில் உங்களுடைய மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். அரசியல்வாதிகளுக்கு வளர்ச்சி பெற மிக கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. வீண் கவலைகள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்கும். பணிகளை தாமதம் இல்லாமல் முடிப்பது ஆர்வம் காட்டக்கூடிய வகையில் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு வேலையுமே மிகவும் பொறுமையாகவும் பொறுப்புடனும் செய்வது நல்லது. எல்லா காரியங்களுமே அனுகூலமாக நடந்து முடியும். முக்கிய நபர்களின் உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத தகவல்களில் அனுகூலமான தகவல்கள் உங்களுக்கு வரலாம். உங்களுடைய விருப்பங்கள் கைகூடும். நண்பர்களுடைய மத்தியில் மரியாதையும் அந்தஸ்தும் உங்களுக்கு உயரலாம். மற்றவர்களுடன் பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அம் அப்படின்னே சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறுதியாக இருந்து செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த காலகட்டம் வாழ்க்கையில் புதிய பாதையை காட்டும் காலமாக இருக்கு. பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரையில் இருந்த நெருக்கடி, பிரச்சனைகள், போராட்டம் எல்லாமே ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். எடுக்கும் வேலைகள் வெற்றியாகும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் அரசு வழி வேலைகள் ஆதாயம் தரக்கூடியதாகும். புதிய தொழில் தொடங்குவதற்காக எதிர்பார்த்த அனுமதி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒவ்வொரு செல்வாக்கு உயரும் என்றாலுமே பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு வேலையிலுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சிகளில் மேற்கொள்வதை முன்னதாக இதனால் உடனடியாக நடவடிக்கைகளில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக செயல்படுத்துவது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான ஒரு காலம். அதிர்ஷ்டகரமான சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை உயரலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். பொன் பொருள் சேரும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் சேரக்கூடியதாகும். சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரக்கூடியதாகும். வியாபார தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகக்கூடியதாகும்.
எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பணியாளர்களுடைய ஒத்துழைப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாகும். பூர்வ புண்ணியாதிபதியின் சஞ்சாரம், யோகக்காரன் ராகுவின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வம்பு வழக்கு முடிவுகள் உங்களுக்கு வரக்கூடியதாகும். உடல் பாதிப்பு விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், போட்டி இருந்த இடம் தெரியாமல் போகும். எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். சேமிப்பு உயரலாம். இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு தொடர்பு ஆதாயத்தில் இருப்பவர்களுக்கும் மாணவர்களுக்கும் படிப்பில் ஆர்வம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒன்றிலுமே தனித்துவத்துடன் செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு புதன் ஆதித்ய யோகத்துடன் குருமங்கள யோகத்துடன் பிறப்பதால் உங்களுக்கு நன்மையான ஒரு காலம். இந்த காலகட்டம் முழுவதுமே சத்திய ஜபஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் நீண்ட நாட்களான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகள் செல்வாக்குடன் இருப்பாங்க. பணிகளில் இருப்பவர்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாகும். உடல் நலனில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகக்கூடியதாகும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். எந்த ஒரு வேலையுமே சரியான நேரத்தில் முடிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் பிறருக்கு உதவ செய்து உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொள்வீங்க. உறவினர்களுடைய மத்தியில் மதிப்பு மரியாதை கூடும். விவசாயிகளுக்கு விளைச்சல்களில் கூடுதல் கவனம் ஏற்படும். பரிகாரமாக அதிகாலையில் சூரியனை வழிபட உங்களுடைய வாழ்க்கையில் நன்மை ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. வாரத்தின் முற்பகுதி மிகவும் சாதகமாக இருக்குது. இதுவரை இருந்த பிரச்சனைகளில் ஒரு மாற்றம் ஏற்படலாம். ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டாலும் உடனே சரியாகிவிடும். கணவன் மனைவிக்கு இடையே உங்களுக்கு அந்யோன்யம் ஏற்படும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமையும் புகழும் ஏற்படலாம். உங்களுடைய செலவுகளில் மட்டுமே சிக்கனம் தேவை. அலுவலகத்தில் இதுவரை எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடியதாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மரியாதை தரக்கூடிய வகையில் இருக்குது. வேலை தொடர்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரத்தில் திடீர் பயணங்கள் அமையும். இதனால் லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதுவரை வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வார இறுதி நாட்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சின்ன சின்ன ஆரோக்கிய கோளாறுகள் வந்தாலுமே மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு. அதிர்ஷ்டமான எண் பார்த்தா நாலு ஒன்பது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா விநாயகர். தினமும் வீட்டு பூஜை அறையில் விநாயகரை மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.